சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபிக்குழு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த PGTRB எக்ஸாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திற்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடிய எஜுகேஷன் மெத்தடாலஜி. ஸோ மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு பத்து யூனிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பத்து யூனிட்டை முழுமையாக உள்ளடக்கி ஸ்டடி மெட்டீரியலானது நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட மூணு தொகுதிகளாக நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு கொரியர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த ஸ்டடி மெட்டீரியலை நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் ஆசிரியர்களுக்கு ப்ரொவைட் பண்ணி ஆன்லைன் மெட்டீரியலாக நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிறக்கூடிய அளவிற்கு வழிமுறை கொடுத்து இந்த ஸ்டடி மெட்டீரியலில் இருந்து வாரம் ஒரு முறை உங்களுக்கு மாதிரி தேர்வானது நம்ம கொடுக்குறோம். ஸ்டடி மெட்டீரியல் அதிலிருந்து உங்களுக்கு மாதிரி தேர்வு. ஸோ அடுத்து பயிற்சி வகுப்புன்னு சொல்லி இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜி என்பது மட்டும் இல்லாமல் ஜிகேக்கு கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி ஐநூறு கொஸ்டின் கொடுத்துருக்குறோம். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு ஐயாயிரம் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்குறோம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மொபைல் ஆப்ஸ்லேயே ஒர்க் அவுட் பண்ணிக்கிறக்கூடிய வாய்ப்பை உருவாக்கியிருக்கோம். இந்த எஜுகேஷன் மெத்தடாலஜிக்கு வாரம் ஒரு முறை தேர்வுன்னு சொல்லி கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு தலைப்புகள் வாரியாக தேர்வு, இருபது முழு மாதிரி தேர்வு, டோட்டலாக ஆறாயிரத்தி நூறு வினாக்கள் இதில் எதிர்கொள்ள போறீங்க. இந்த ஆறாயிரத்தி நூறு வினாக்களும் உங்கள் வெற்றிக்கான வழியை உருவாக்கி கொடுக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பயிற்சி வகுப்பை தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பயிற்சி வகுப்பு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இருக்கும். அந்த பயிற்சி வகுப்பினுடைய தகவல் நம்ம கொடுத்துருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி முதல் மாதிரி தேர்வானது இருபத்தி ஏழு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்களுக்கு இந்த தேர்வு நடத்தணும். ஸோ இந்த தேர்வை முப்பதாம் தேதி இரவு வரைக்கும் நீங்கள் எழுதலாம், நேற்று இரவு வரைக்கும் எழுதலாம்னு சொல்லி இந்த தேர்வை நடத்தி இருக்கிறோம். ஸோ ஆசிரியர்கள் எழுதியிருக்கீங்க. அதற்கான விடை குறிப்பு குரூப் டிஸ்கஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவாக உங்களுக்கு பதிவேற்றம் செய்கிறோம். அதற்கு முன்பாக நம்முடைய சுபிக்குழுவில் இணைந்து இந்த தேர்வு எழுதிய ஆசிரியர்களுடைய மதிப்பெண்ணை நம்ம ஃபர்ஸ்ட் என்ன செஞ்சிடலாம், பார்த்துடலாம். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு எல்லாமே நம்மளுடைய மொபைல் ஆப்ஸில் Subi dreams two thousand twenty five, சரிங்களா? Subi dreams two thousand twenty five. So இந்த குரூப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா எக்ஸாம் எல்லாமே உங்களுக்கு நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரூப்பில் இணைஞ்சிருக்கீங்க. ஸோ இணைந்து தேர்வு எழுதுவதற்கு வசதியாக உங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோம். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அந்த டெஸ்ட்டுக்குள்ளே போகிறீங்க. இந்த குரூப்பை ஓப்பன் பண்ணி டெஸ்ட்டுக்குள்ளே போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம், முதல் தேர்வே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். P G T R B education methodology model test ஒன்றுன்னு கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா முப்பது ஜூலையில் வந்து பார்த்திங்கன்னா இரவு பதினோரு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு முடிஞ்சிருச்சு, கம்ப்ளீட்டட்னு வந்து இந்த தேர்வு முடிஞ்சிருச்சு. ஸோ அப்போ இதில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட்டு எல்லாத்தையுமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக என்ன செஞ்சுக்கலாம், ஃபாலோ பண்ணிக்கலாம். முடிஞ்சிருச்சுன்னா அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன செய்றீங்க, உங்களுடைய மொபைல் ஆப்ஸை ஓப்பன் பண்ணி பேஜஸில் போய் Subi Dreams two thousand twenty five click பண்ணி நீங்கள் டெஸ்ட் ஃபோல்டருக்குள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆசிரியர்களுடைய மார்க் லிஸ்ட்டுமே உங்களுக்கு வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மதிப்பெண்ணாக நம்ம நூறு வினாக்கள் கொடுத்துருந்தா, ஸோ இந்த நூறு வினாவில் வந்து பார்த்தீங்கன்னா முதல் மதிப்பெண்ணானது எழுபது வினாக்களை சரியாக எழுதியிருக்காங்க. ஸோ இந்த எழுபது வினாக்கள் என்பது ஒரு முப்பது வினாக்கள் தவறாக இருக்குது. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, எழுபது மதிப்பெண் எடுத்திருக்கிறாங்க. ஸோ இரண்டாவதாக வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஐந்து, மூன்றாவதாக அறுபத்தி மூன்று, சரிங்களா? ஸோ அடுத்து அறுபத்தி ஒன்று என்ன வந்திருக்கு. ஸோ இதற்கு முன்பு நடைபெற்ற ஃப்ரீ டெஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்து பார்த்திங்கன்னா மதிப்பெண் வரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவு இந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஆசிரியர்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க. இன்னியும் ஸ்டாண்டர்டாக இன்னியும் உங்களுடைய கவனத்தை அதிகமாக, ஏன்னா நம்ம டாப்பிக்காக தான் கொடுக்குறோம், அப்போ அந்த கவனத்தை இன்னும் அதிகமாக செலுத்தி உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் எவ்வளவுங்கிறத பார்த்துக்கோங்க, உயர்த்திக்கோங்க. ஸோ உங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு மொபைல் ஆப்ஸ்லேயே நீங்கள் எவ்வளோ மார்க்குங்கிறது தெரியும். சரியா? மற்றவங்க ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மார்க் ஒன் பை ஒன்னாக இதில் இருக்கும். நீங்கள் உங்கள் குரூப்பில் நீங்கள் போய் என்ன செஞ்சுக்கலாம், மார்க்கை செக் பண்ணிக்கலாம். ஸோ முதல் மதிப்பெண் வந்து எழுபது மதிப்பெண் என்பது இந்த முதல் தேர்வுக்கான தரவரிசை பட்டியலாக இருக்குது. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க இலவசமாக உங்களுக்கு கொடுத்த முதல் மாதிரி தேர்வினுடைய ரேங்க் லிஸ்ட்டு. ஸோ இந்த பேட்டர்னில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுங்கள், இன்னியும் உங்களுடைய மதிப்பெண்ணானது அதிகரிக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ முதல் வினாவை பாருங்க. அனைவருக்கும் கல்வி என்ற தத்துவம் எந்த அரசியல் அமைப்பில் பின்பற்றப்படுகிறது? குடியாட்சி.
நவீன இந்திய கல்வி என்பது சமத்துவத்தை அடிப்படையாக கொண்ட கல்வி. பொது மற்றும் தொழிற்கல்வி பிரிவுகளில் மொழி பாடத்திற்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் எவ்வளவு? பதினைந்து சதவீதம். கல்வி உத்திரவாத திட்டம், புதுமை கல்வி ஆகிய இரண்டும் எதனுடன் தொடர்புடையதாக காணப்படுகிறதுனா முறைசாரா கல்வி. முறைசாரா கல்வி அமைப்பு எத்தனை வயதிற்கு மேற்பட்டோருக்கான கல்வியாக இருக்கிறதுனா பதினெட்டு வயது. Option C. முதியோர் எழுத்தறிவின்மையை தீர்க்கும் கல்வி முறை எது? முதியோரின் எழுத்தறிவின்மையை தீர்க்கக்கூடிய கல்வி முறை கீழ்கண்டனவற்றில் எதுனா முறைசாரா கல்வி. முறைசாரா கல்விதான் முதியோருடைய எழுத்தறிவின்மையை தீர்க்கக்கூடிய கல்வி முறை. ஸோ அடுத்து பாருங்க, வினாயன் ஏழு, கைத்தொழில் வழி கல்வி என்பது எந்த கல்வியினுடைய அலகாக கருதப்படுகிறதுனா ஆதார கல்வி. கைத்தொழில் என்பது ஆதார கல்வியினுடைய முக்கிய அலகு. வயது வந்தோருக்கான கல்வி முறைக்காக சர்வதேச குழுவினை அமைத்தவர் யாருன்னா சார்டர்ஸ். Option C. முதியோர் கல்வி என்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? முதியோர் கல்வி என்பது என்று எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சமூக கல்வி என்று அழைக்கப்படுகிறது. சமூக கல்வி என்பது யாருக்கான கல்வி? முதியோருக்கான கல்வி. அறிவொளி இயக்கத்தினுடைய நோக்கம் கீழ்கண்டனவற்றுள் எது? அறிவொளி இயக்கத்தினுடைய நோக்கமானது முதியோர் கல்வியை உயர்த்துதல். ஆப்ஷன் சி, முதியோர் கல்வியை உயர்த்துதல். கீழ்கண்ட எந்த கல்வி முறை காந்தியின் சித்தாந்தங்களுக்குள் அடங்கவில்லைனா தாய்மொழி கல்வி. இந்த தாய்மொழி கல்வி என்பது காந்தி அடிகளினுடைய சித்தாந்தங்கள்ல அடங்காத ஒன்று. யூபிஇ என்பது என்ன? யூபிஇ என்பது அனைவருக்கும் தொடக்க கல்வி. அனைவருக்கும் தொடக்க கல்வி என்பது யூபிஇ. இந்தியாவில் கூட்டுக்கல்வி எந்த கல்வி நிலையில் செயல்படுகிறது? கூட்டுக்கல்வி என்பது இந்தியாவில் தொடக்க நிலை கல்வியில் செயல்படுகிறது. புதிய தேசிய கல்விக் கொள்கையில் இதற்கு முக்கியத்துவம் தரப்படுகிறது. எதற்குனா அனைவருக்கும் கல்வி. இந்த அனைவருக்கும் கல்வி என்பது புதிய தேசிய கல்விக் கொள்கையில முக்கியத்துவம் பெறக்கூடியது.
தொழில் சார்ந்த கல்வியினுடைய முக்கிய நோக்கம் என்ன? தொழில்சார் கல்வியினுடைய முக்கிய நோக்கம் சுய வேலை வாய்ப்பு. தொழில்சார் கல்வியின் முக்கிய நோக்கம் சுய வேலை வாய்ப்பு. தொழிற்கல்விக்கு அடித்தளமிட்ட கல்விக்குழு எது? நான் ஹண்டர் கல்விக்குழு. தொழில் கல்விக்கு அடித்தளமிட்ட கல்விக்குழுவானது ஹண்டர் கல்விக்குழு. சரியா? சோ அடுத்து பாருங்க, தொடக்க கல்வி எந்த மொழியில் அமைந்திருக்க வேண்டும் என்று காந்தியடிகள் குறிப்பிடுகிறார்? தொடக்க கல்வியானது தாய்மொழியில் அமைய வேண்டும். கீழ்கண்டனவற்றில் எங்கு பொதுக்கல்வி, தொழிற்கல்வி ஆகிய இரண்டும் இணைந்த பயிற்சி பள்ளி அமைக்கப்பட்டுள்ளது? தொழிற்கல்வி இருக்கணும், பொது கல்வி இருக்கணும். இது இரண்டும் இணைந்த பயிற்சியானது துர்காபூரில் வழங்கப்படுகிறது. கீழ்கண்டனவற்றில் எது முன்பருவ கல்வி அன்று? முன்பருவ கல்வினா அங்கன்வாடி. ஆப்ஷன் சி முன்பருவ கல்வி. கீழ்கண்டனவற்றில் எது முன்பருவ கல்வி அன்றுனா அங்கன்வாடி. தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது எது? தேசிய அளவில் வயது வந்தோர் கல்வி திட்டத்தினை நிர்வகிப்பது மனிதவள மேம்பாட்டுத்துறை. மனித வளத்தினுடைய மேம்பாட்டுத்துறை. தொடக்க கல்வி பற்றிய கொள்கைகள் அரசியல் அமைப்பு சட்டம் எத்தனாவது பிரிவில் இடம்பெற்றுள்ளதுன்னா பிரிவு நாற்பத்தி ஐந்தில் இடம்பெற்றுள்ளது. திறந்தவெளி பள்ளி எந்த நகரத்தில் தோற்றுவிக்கப்பட்டது? சென்னையில். சென்னையில் திறந்தவெளி பள்ளி தொடங்கப்பட்ட ஆண்டு என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. முன் தொடக்க கல்வி வயது வரம்பு இரண்டரை வயது முதல் ஐந்து வயது. இதுதான் முன் தொடக்க கல்வியினுடைய வயது வரம்பு. தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு, தேசிய கல்விக் கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. கல்வி உத்தரவாத திட்டம், புதுமை கல்வி இவை இரண்டும் எதனுடன் தொடர்புடையது? கல்வி உத்தரவாத திட்டம், புதுமை கல்வி இது ரெண்டும் எதனுடன் தொடர்புடையதுன்னா முறைசாரா கல்வியுடன் தொடர்புடையது.
தொலைதூர கல்வியை அளிப்பதற்கான சிறந்த ஊடகமானது அஞ்சல். தேசிய திறந்தவெளி பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு என்ன? தேசிய திறந்தவெளி பள்ளி ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல தேசிய திறந்தவெளி பள்ளியானது ஆரம்பிக்கப்பட்டது. வினாயன் முப்பது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது வினாயன் முப்பது. பார்வையற்றவர்களுக்கான கல்வி எந்த முறையில் கற்றுத்தரப்படுகிறது? பார்வையற்றவருக்கான கல்வியானது பிரெயில் முறை. தொலைதூர கல்வி எதன் அடிப்படையில் அமைந்துள்ளதுன்னா திட்டமிட்டு கற்றல். தொலைதூர கல்வி என்பது திட்டமிட்டு கற்றல் என்பதை அடிப்படையில் அமைந்துள்ளது. திறந்தவெளி பள்ளி எந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டது? திறந்தவெளி பள்ளி என்பது ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆரம்பிக்கப்பட்டது. தொலைதூர கல்வியினுடைய இன்றைய வளர்ச்சி அஞ்சல் வழி கற்றல். தொலைதூர கல்வியினுடைய இன்றைய வளர்ச்சி அஞ்சல் வழி கற்றல். தொலைதூர கல்வியினுடைய மறுபெயரானது அஞ்சல் வழி கல்வி ஆகும். அஞ்சல் வழி கல்வி. திறந்தவெளி பள்ளி எந்த நிலை கல்வி வரையில் செயல்படுகிறது? ஸோ அடுத்த வினா பாருங்க. திறந்தவெளி பள்ளி, சரியா? திறந்த வெளி பள்ளி எந்த நிலை கல்வி வரையில் செயல்படுகிறது? நான் இடைநிலை கல்வி வரை. வகுப்பறை கற்பித்தல், கற்றல் சிக்கல்களை களைந்து பணி மேம்பட மேற்கொள்ளும் ஆய்வானது செயலாய்வு என்று அழைக்கப்படுகிறது. செயலாய்வு. நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு எது தடைக்கல்லாக அமைகிறது? நாட்டின் சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு தடைக்கல்லாக அமைந்துள்ளது கீழ்கண்டனவற்றில் எது? எழுத்தறிவின்மை. எழுத்தறிவின்மை என்பது தடைக்கல்லாக அமைந்துள்ளது. நாட்டு நலப்பணி திட்டம் என்எஸ்எஸ், நாட்டு நலப்பணி திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஒருங்கிணைந்த குழந்தையின் வளர்ச்சி பணிகள் ஐசிடிஎஸ் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. ஜனநாயகத்தின் இன்றியமையாததாக கருதப்படக்கூடியது. ஜனநாயகத்தின் இன்றியமையாததாக கருதப்படக்கூடிய ஜனநாயகத்தின் இன்றியமையாதவையாக கருதப்படக்கூடியது சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம். Option A.
குழந்தையின் வளர்ச்சி உரிமை என்பது குழந்தையின் வளர்ச்சி உரிமை என்பது ஆரோக்கியமான உடல் வளர்ச்சி. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமான உடல் வளர்ச்சி, இரண்டாவது ஆளுமை வளர்ச்சி, மூன்றாவது கல்வி வளர்ச்சி. இது மூன்றையும் உள்ளடக்கியதுதான் குழந்தையினுடைய வளர்ச்சி உரிமை. குழந்தையினுடைய வளர்ச்சி உரிமை. மாணவர்களின் அடிப்படை தேவைகளாக விளங்கக்கூடியது ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனம், ஆரோக்கியமான உணவு. ஸோ இது மூன்றுமே மாணவருடைய அடிப்படை தேவைகளாக அமைந்துள்ளது. இருப்பதில் சிறந்தவற்றை குழந்தைகளுக்கு வழங்க மனித இனம் இனமானது கடன்பட்டுள்ளது. இருப்பதில் சிறந்தவற்றை குழந்தைகளுக்கு வழங்க மனித இனம் கடன்பட்டுள்ளது என்ற தொடரை வெளியிட்டது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிரகடனம். எத்தனையாவது அரசியல் சட்ட திருத்தத்தின்படி வயதிற்குட்பட்ட அனைவருக்கும் இலவச கட்டாய கல்வியும் கல்வியில் சமத்துவமும் சம வாய்ப்புகளும் உருவாக்கப்படுகிறது? நான் தொண்ணூத்தி மூன்றாவது விடையானது ஆப்ஷன் சி, ஆப்ஷன் சி தொண்ணூற்றி மூன்று. ஐக்கிய நாடுகள் சபை எத்தனை வகையான குழந்தைகளின் உரிமைகளை பற்றி கூறுகிறது? ஐநா சபையானது எத்தனை வகையான குழந்தை உரிமைகளை பற்றி கூறுகிறது? நான் நான்கு. குருகுல கல்வி முறையில் கல்வி பயின்றோர் அரசர்கள். கல்வியில் பின்தங்கிய சாரி குருகுல கல்வி முறையில் கல்வி பயின்றோர் அரசர்கள். யுஇஇ என்பது ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரிவேஷனாக கொடுத்திருக்கக்கூடிய பகுதி, சரிங்களா? அப்ரிவேஷனாக கொடுத்திருக்கக்கூடிய பகுதி அனைவருக்கும் ஆரம்ப கல்வி. மாணவர்களின் ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு எந்த கல்வி முறையில் முக்கியத்துவம் வழங்கப்பட்டுள்ளது? மாணவர் மைய கற்றல். தமிழ்நாட்டில் திறந்த வெளி பள்ளியில் சேருவதற்கான அடிப்படை தகுதி என்ன? நான் எழுத படிக்க தெரிந்திருந்தாலே போதும். கல்வி என்பது எவற்றை வெளிப்படுத்துகின்றது? கல்வி என்பது கீழ்கண்டனவற்றுள் எவற்றை வெளிப்படுத்துவதாக அமைகிறது? கல்வி என்பது வளர்தல், வெளிக்கொணர்தல், உள்ளதை சிறக்கச் செய்தல், செயல்படாது அடங்கி இருக்கும் ஆற்றலை வெளிப்படுத்துதல், இவை அனைத்தும்.
குழந்தைகள் உரிமை பிரகடனத்தில் கையெழுத்திட்ட நாடு எது? குழந்தை குழந்தைகள் உரிமை பிரகடனத்தில் கையெழுத்திட்ட நாடு இந்தியா. அனைவருக்கும் ஆரம்ப கல்வி என்னும் கொள்கையின் நோக்கம் என்ன? ஐந்து வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளையும் பள்ளியில் சேர்த்தல், இடை நிறுத்தமற்ற மாணவர்களை உருவாக்குதல், தேக்கமில்லாத கல்வி முறையை உருவாக்குதல், இது அனைத்துமே நோக்கமாக கொண்டுள்ளது. தொண்ணூத்தி மூன்றாவது அரசியல் சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு என்ன? இரண்டாயிரத்தி இரண்டு. கல்வியில் சமத்துவம் என்பது அனைவருக்கும் சம வாய்ப்பு தருவது மட்டுமல்ல, சேரும் படிப்புகளில் அனைவரும் வெற்றி பெறுவதற்குரிய சூழ்நிலையை உருவாக்கி சம வாய்ப்புகளை அனைவரும் பயன்படுத்த வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கூறுவது கீழ்கண்ட எந்த அறிக்கை? சாட்லர் குழு அறிக்கையா, கோத்தாரி குழு அறிக்கையா, ராதாகிருஷ்ணன் குழு அறிக்கையா, தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறான்னு சொல்லி நான்கு ஆப்ஷன் ஆனது நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ விடையானது ஆப்ஷன் டி, தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு. சராசரியாக ஆசிரியரும் மாணவரும் சந்தித்து கொள்ளும் தினசரி நேரம் என்பது ஏழு மணி நேரம். ஆப்ஷன் டி, ஏழு மணி நேரம். ஆசிரியர் மாணவனின் உள தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது என்பது ஆசிரியர் மாணவனின் உள தேவையை பூர்த்தி செய்ய வேண்டியது ஆக்கத்திறனை வளர்ப்பதற்கு நல்ல கற்றல் அனுபவம் அளித்தல், பொருத்தமான கற்பித்தல் முறைகளை பயன்படுத்துதல், இவை அனைத்துக்கும் விடை ஆப்ஷன் டி. மாணவர்களின் சிறந்த கற்றலை அடைய உதவக்கூடிய வளம் என்பது என்ன? தூய்மையான கழிப்பிடம், பாதுகாப்பான விளையாட்டு மைதானம், ஓய்வறைகள். ஸோ இது அனைத்துமே. மாணவரிடம் உணர்வு சமநிலையை உருவாக்க செய்ய வேண்டியது மாணவரிடம் உணர்வு சமநிலைமை உருவாக்க செய்ய வேண்டியது சுதந்திரமான வாய்ப்புகள், சம வாய்ப்புகள், தன்னம்பிக்கையை பெருக்குதல், இவை அனைத்தும். ஓர் ஆண்டில் ஆசிரியரும் மாணவரும் சந்தித்து கொள்ளக்கூடிய நேரம் என்பது எவ்வளவு? ஆயிரம் மணி நேரம். ஆயத்த நிலை என்பது பழுத்த நிலை. ஆயத்த நிலை என்பது என்னன்னா பழுத்த நிலை.
உடல், மனமுதிர்ச்சி, ஊக்குவித்தல் ஆகியவை வளர்ச்சிக்கான ஆயத்த நிலையை நிர்ணயம் செய்கின்றன. கற்றலுக்கு ஏற்ற அறிவு. அப்ஸ்ட்ராக்ட் திங்கிங் என்பது கருத்தியல் சிந்தனை. படிக்க ஏற்ற தருணத்தை கொடுப்பது என்பது படிக்கும் ஆயத்த நிலை. ஒரு குழந்தை செயல்பட வேண்டும் என்றால் கீழ்கண்டனவற்றில் எது அவசியம்? ஆயத்த நிலை. கற்றல் என்பது செயலுறு நிலை ஆகும். கற்றல் பாணியை பொறுத்து மாணவர்களை எத்தனை வகைகளாக பிரிக்கலாம்? கற்றல் பாணியை பொறுத்து மாணவர்களை நான்கு வகைகளாக பிரிக்கலாம். அதிகமாக குறியீடுகளை பயன்படுத்தி உயர்நிலை பள்ளியில் கருத்து உருவாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று கூறியவர் யார்? Option C Bruner. Option C Bruner. So அடுத்து பாருங்க, கற்றலின் கூறுகளாக கூறப்படுவது பொருள் உணர்தல், சிந்தித்தல், வெளிப்படுத்துதல். ஸோ இது மூன்றுமே. குழந்தையின் ஆயத்த நிலையை நிர்ணயிப்பது எது? முதிர்ச்சி, பயிற்சி, இவை இரண்டுமே. பின்வருவனவற்றில் எந்த செயல்பாட்டில் மாணவரிடம் தனியால் வேற்றுமைகள் காணப்படுகிறது? பொதுமை கருத்துக்கள் கற்பதில், பொது விதிகள் கற்பதில், பிற பாட பொருட்களை கற்பதில். கற்றலுக்கு ஏற்ற ஆயத்த நிலையை சீர்குலைப்பது சிக்கல், பசி, கவலை இம்மூன்றுமே கற்றலுக்கு ஏற்ற ஆயத்த நிலையை சீர்குலைக்கின்றது. தேசிய கலைத்திட்ட கல்வி பிரகடனம் வெளியிடப்பட்ட ஆண்டு என்ன? இரண்டாயிரத்தி ஐந்து. குழந்தைகளின் எதிர்கால வேலை திறமைக்கு அளிக்கப்பட வேண்டியது கைத்தொழில். கற்றலை தீர்மானிக்கும் காரணி மகிழ்ச்சியான வகுப்பறை சூழல். மகிழ்ச்சியான வகுப்பறை சூழல். வினாயன் எழுபத்தி ஐந்து. அறிவு வளர்ச்சிக்கு உதவும் திறன் என்பது புலன்காட்சி திறன், மொழித்திறன், நினைவாற்றல். ஸோ இது மூன்றுமே. படங்கள், மாதிரிகள் கருத்து உருவாக்கத்தை எந்த நிலையில் ஏற்படுத்த வேண்டும்? இடைநிலை பள்ளி.
மாணவரின் கற்றல் நிகழும் இடம் என்பது பள்ளி, பள்ளிக்கு வெளியே. ஸோ இது ரெண்டுமே மாணவரின் கற்றல் நிகழக்கூடிய இடம். திறந்த நிலை திறந்த வெளி பல்கலைக்கழகம் செயல்படக்கூடிய தத்துவம் என்ன? வாழ்நாள் முழுவதும் கல்வி. இந்த வாழ்நாள் முழுவதும் கல்வி என்ற தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படக்கூடிய கல்வி நிறுவனம் எதுனா திறந்த வெளி பல்கலைக்கழகம். கீழ்கண்டவற்றில் எது பள்ளிக்கு வெளியே கற்றல் அனுபவம் பெறும் இடம் அன்று? வகுப்பறை. டிஐஇடி என்பது என்ன? District Institute for Education and Training. District Institute for Education and Training இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டிஐஇடி. ஆப்ஷன் சி இதற்கு சரியான விடை. வினாயன் எண்பத்தி ஒன்று. அடுத்து நம்ம காண இருக்கக்கூடிய வினாவானது எண்பத்தி ஒன்று. தேர்வுக்கு பின் மறந்து போகத்தக்க வகையில் நினைவாற்றலை வலியுறுத்தும் கற்றலை விட பொருள் உணர்ந்து கற்க மாணவர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்று கூறுவது தேசிய கல்வி திட்டம் இரண்டாயிரத்தி ஐந்து. தேசிய நிலையுடன் ஒப்பிடும்போது தமிழகத்தின் எழுத்தறிவு நிலை என்பது அதிகம். வாய்மொழி இலக்கியத்தை கற்பதனால் வளரும் திறன் என்பது எது? புரிதல் திறன். கோத்தாரி கல்விக்குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு. இந்திரா காந்தி திறந்தவெளி பல்கலைக்கழகம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. சிசுபவன் என்பது நர்சரி பள்ளியை குறிக்கிறது. வறுமை கோடு எந்த அடிப்படையில் நிர்ணயிக்கப்படுகிறது? உணவு. இந்திய நாட்டில் மிகுதியான கல்வி அறிவை பெற்றுள்ள மாநிலம் எது? இந்திய நாட்டில் மிகுதியான கல்வி அறிவு பெற்றுள்ள மாநிலம் எதுனா கேரளா. Option A Kerala. இந்தியாவின் முதல் கல்வி மந்திரியாக இருந்தவர் அபுல் கலாம் ஆசாத். ஹெருஸ்டிக் முறை என்பது உட்பார்வை கற்றலை வலியுறுத்துகிறது. மனித உரிமைகள் என்னும் உலக பிரகடனத்தில் அனைவரும் வாழும் உரிமை, சுதந்திரம் மற்றும் மனித பாதுகாப்பு என்பது எந்த சட்டப்பகுதியில் கூறப்படுகிறதுனா முதல் சட்டப்பகுதி.
மத்திய அல்லது மாநில அரசுகளிடமிருந்து நிதி உதவி பெற்று நடத்தக்கூடிய எந்த ஒரு கல்வி நிறுவனத்திலும் மத போதனை இருக்கக்கூடாது என்று இந்திய அரசியல் சாசனத்துல எந்த பிரிவானது கூறுகிறது? பிரிவு இருபத்தி எட்டில் ஒன்று. இந்திய அரசியல் அமைப்பு எத்தகைய கல்வியை பரிந்துரை செய்கிறது? சமய சார்பற்ற கல்வி. ஆப்ஷன் ஏ சமய சார்பற்ற கல்வி. சமயம், இனம், சாதி, பாலினம். நல்லா பாருங்க, சமயம், இனம், சாதி, பாலினம் அல்லது பிறப்பிடம் காரணமாக வேற்றுமை பாராட்டுதல் கூடாது என்று கூறக்கூடிய அரசியல் அமைப்பு சட்டத்தின் சரத்து எது? அதுதான் நம்மளுக்கு வினா. சரத்து பதினைந்து. மகளிருக்காக தனி அமைப்பு எதனையும் மாநில அரசு செய்ய தடையில்லை என்று கூறக்கூடிய சரத்தானது சரத்து பதினைந்தில் மூன்று. பேறுகால உதவி கிடைக்க அரசு ஏற்பாடு செய்தல் சரத்து நாற்பத்தி இரண்டு. மகளிர் தம் மாண்பிற்கு இழுக்காகும் வழக்கங்கள் விட்டொழிதல் வேண்டும். மகளிர் தம் மாண்பிற்கு இழுக்காகும் வழக்கங்களை விட்டொழிக்க வேண்டும் சரத்து ஐம்பத்தி ஒன்றில் இரண்டு. கிராம பஞ்சாயத்து, ஊராட்சி, நகராட்சி உறுப்பினர் மற்றும் தலைவர் பதவிகளுக்கு மூன்றில் ஒரு பங்கு ஒதுக்கீடு வழங்குதல் என்ற சரத்து எழுபத்தி மூன்று எழுபத்தி நான்கு. வேலை தொடர்பான சம வாய்ப்புகள் என்பது சரத்து பதினாறு. பேச்சு சுதந்திரம் சரத்து பத்தொன்பது. பேச்சு சுதந்திரம் சரத்து பத்தொன்பது. ஸோ இந்த பகுதியில் மொத்தம் நூறு வினாக்களை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை முதல் யூனிட்ல இரண்டாவது பாகம், அதற்கான ஷெடியூல் ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ ஒவ்வொரு ஆசிரியர்களும் நம்ம சுபிக்குழுவை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களை ஒவ்வொரு பாடத்திற்கும் பெற்றிட சுபிக்குழுவோடு இணைந்து பயணியுங்கள். நன்றி நண்பர்களே.